அறத்துப்பால் அதிகாரம் முப்பத்து ஒன்று வெகுளாமை.
அறத்துப்பால் அதிகாரம் முப்பத்து ஒன்று வெகுளாமை.
செல்லிடத்துக் காப்பான் சினங்காப்பான் அல்லிடத்துக் காக்கின்னென் காவாக்காலென்.
செல்லிடத்துக் காப்பான் சினங்காப்பான் அல்லிடத்துக் காக்கின்னென் காவாக்காலென்.
செல்லா இடத்துச் சினந்தீது செல்லிடத்தும் இல் அதனின் தீய பிற.
செல்லா இடத்துச் சினந்தீது செல்லிடத்தும் இல் அதனின் தீய பிற.
மறத்தல் வெகுளியை யார்மாட்டும் தீய பிறத்தல் அதனான் வரும்.
மறத்தல் வெகுளியை யார்மாட்டும் தீய பிறத்தல் அதனான் வரும்.
நகையும் உவகையும் கொல்லும் சினத்தின் பகையும் உளவோ பிற.
நகையும் உவகையும் கொல்லும் சினத்தின் பகையும் உளவோ பிற.
தன்னைத்தான் காக்கின் சினங்காக்க காவாக்கால் தன்னையே கொல்லும் சினம்.
தன்னைத்தான் காக்கின் சினங்காக்க காவாக்கால் தன்னையே கொல்லும் சினம்.
சினமென்னும் சேர்ந்தாரைக் கொல்லி இனமென்னும் ஏம புணையைச் சுடும்.
சினமென்னும் சேர்ந்தாரைக் கொல்லி இனமென்னும் ஏம புணையைச் சுடும்.
சினத்தைப் பொருள் என்று கொண்டவன் கேடு நிலத்தறைந்தான் கைப்பிழையாதற்று.
சினத்தைப் பொருள் என்று கொண்டவன் கேடு நிலத்தறைந்தான் கைப்பிழையாதற்று.
இணர் எரி தோய்வன்ன இன்னாச் செயினும் புணரின் வெகுளாமை நன்று.
இணர் எரி தோய்வன்ன இன்னாச் செயினும் புணரின் வெகுளாமை நன்று.
உள்ளியதெல்லாம் உடனெய்தும் உள்ளத்தால் உள்ளான் வெகுளி எனின்.
உள்ளியதெல்லாம் உடனெய்தும் உள்ளத்தால் உள்ளான் வெகுளி எனின்.
இரந்தார் இரந்தார் அனையர் சினத்தைத் துறந்தார் துறந்தார் துணை.
இரந்தார் இரந்தார் அனையர் சினத்தைத் துறந்தார் துறந்தார் துணை.